இது உங்கள் kalvivithaigal வலையொலி. இன்றைக்கி இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு 2025-26 கல்வியாண்டில் தமிழ் பாடம் புத்தகம் மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதில் நம்ம இயல் 1 இயல் 2 வரைக்கும் என்னென்ன கொஸ்டின் நீக்கிக்கிறாங்க, என்னென்ன கொஸ்டின் சேர்த்துக்கிறாங்க, என்னென்ன கொஸ்டின் ஆல்டர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத இது முன்னாடி ஒரு காணொலிக்கு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயல் 3ல் திருக்குறள் சார்ந்த அந்த பாடத்தில் என்னென்ன வினாக்கள் சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் எதெல்லாம் நீக்கிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க, இது உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டன் அப்படி தம்ஸ்அப் தட்டி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு தம்ஸ்அப்பும் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமைகிறது. சரி, இப்போ அந்த காணொலிக்கு போயிடலாம் வாங்க. என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, அதாவது 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 3ல் திருக்குறள் பாடத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் 2025-26 நீக்கப்பட்ட வினாக்கள், சேர்க்கப்பட்ட வினாக்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள் ரெண்டுலையுமே இல்லை, இந்த வருடமும் தெரில. அதுக்கு பதிலாக குருவினா பாருங்கள், கொடுப்பதும் துய்ப்பதும் எல்லாருக்கும் அடுக்கிய கோடி உண்டாயினும் இல், குறளில் வரும் அளபடையை எடுத்து எழுதுக. அந்த வினாவை நீக்கிட்டு வேறு வினா சேர்த்துக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வுலகம் நமக்கு உரிமை உடையதாக வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியதை எழுதுக. அடுத்தது, எய்துவர் எய்தாப்பழி குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? இது 1 மார்க்லேயே கேட்டிருந்தாங்க, 2 மார்க் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த கேள்வியை தூக்கிட்டாங்க இந்த வருடம். அதுக்கு பதிலாக செல்வம் பெருகுவதும் வறுமை வந்து சேர்வதும் எதனால் என வள்ளுவர் உரைக்கின்றார் அப்படிங்கிற கேள்வியை கொடுத்துக்கிறாங்க. சிறுவினா வந்து எந்த வினாவும் நீக்கப்படலை, ஒரு வினா சேர்த்துக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் கூறிய கருத்துக்களை வள்ளுவர் வழி நின்று விளக்குக. ஸோ இதுதான் இந்த திருக்குறள் பாடத்தில் கூடிய சேஞ்சஸ் கிடையாது, எந்த சேஞ்சஸ். மற்றபடி எல்லாமே அதே தான், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களுடைய இளந்தமிழ் வழிகாட்டி புதிய பாடப்புத்தகத்தில் விரைவில் உங்களுக்கு வழிகாட்டியாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான காணொலிகளை தொடர்ந்து வழங்கி வரும் நம்மளுடைய இந்த kalvivithaigal சேனலை தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, இந்த ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துட்ருங்க. அதேமாதிரி தம்ஸ் அப் லைக் பட்டனை கொடுத்துருங்க. மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலையொலி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.